வாக்காளர் பெருங்குடி மக்களே, திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட நம்முடைய இந்தியா கூட்டணி கட்சியினுடைய அனைத்து மட்ட நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளராக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களால் உங்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்ட வேட்பாளராக எனக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிங்கள் என்று கேட்டுக்கொள்ள வருகின்றிருக்கின்றோம். இந்த தொகுதியிலே நான் மூன்றாவது முறையாக போட்டியிடுகிறேன். மொத்தத்தில் எட்டாவது முறையாக போட்டியிடுகிறேன். என்னுடைய பணியை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அப்படிப்பட்ட பணிகளை மீண்டும் தொடர்வதற்கு எனக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று உங்களை எல்லாம் உரிமையோடு கேட்கிறேன். அதையெல்லாம் தாண்டி நீலகிரிக்காக அல்ல, தமிழ்நாட்டிற்காக அல்ல, இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்றால், இந்திய அரசியல் சட்டத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால், இந்திய அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற ஜனநாயகத்தை, மதச்சார்பின்மையை, நல்லிணக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால், இந்தியாவில் இருக்கின்ற பாசிச ஆட்சி, இன்றைக்கு இருக்கின்ற மோடி ஆட்சி ஒழிய வேண்டும் என்பதற்காக குரல் கொடுக்கின்ற ஒரே தலைவராக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார். புதிய புதிய தொழிற்சாலைகள், பல்வேறு பாலங்கள், எட்டு லட்சம் கோடி முதலீடுகளை வெளிநாட்டுக்கு போய் பெற்று வந்து புதிய தொழிற்சாலைகள், இப்படி சாதனைகளை செய்து முதலமைச்சர் என்று பெயர் எடுத்திருக்கிற நம்முடைய இன்றைக்கு தமிழ்நாட்டில் அல்ல, பாசிச பிடியிலே இருந்து இந்தியாவையும் காப்பாற்ற வேண்டும் என்று இன்றைக்கு உரக்க குரல் கொடுக்கிற அந்த குரல் தான் இன்றைக்கு டெல்லி வரை கேட்கிறது. எனவே அமையப்போகிற புதிய மதசார்பற்ற ஆட்சியாக, ஜனநாயக குடியரசு ஆட்சியாக வர வேண்டும் என்று விரும்புகின்ற நம்முடைய அன்பு தலைவர் மாண்புமிகு முதல்வருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு, உங்களுக்கு பணியாற்றுவதற்கு என்னை மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வையுங்கள் என்று உங்களை எல்லாம் பணிவன்போடு கேட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.